தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து உயர்கல்வி துறை சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆம் கல்வியாண்டு முதல் செயல்படும் வகையில் ஓட்டப்பிடாரம் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்ததைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவத் குத்துவிளக்கேற்றி பார்வையிட்டார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து இன்று உயர்கல்வித்துறை சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டு முதல் செயல்படும் வகையில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி, நீலகிரி மாவட்டம் குன்னூர், திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், சென்னை மாவட்டம் ஆலந்தூர், விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடை மருதூர், பெரம்பலூர் மாவட்டம் கொழுக்காநத்தம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் கல்லூரியை காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்ததை தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் ஓட்டப்பிடாரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவத், ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் எம் சி சண்முகையா முன்னிலையில் குத்துவிளக்கேற்றி பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவத் தெரிவித்ததாவது: இந்த கல்லூரி இங்கே வருகை தந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழு காரணம் ஓட்டப்பிடாரம் எம் எல் ஏ சண்முகையா தான் என்று கூறினார். ஏழை எளிய கிராமப்புற மாணவ மாணவியர்களின் உயர்கல்வி தேவையை நிறைவு செய்யும் பொருட்டு இருபத்தி ஐந்து இருபத்தாறாம் ஆண்டிற்கான உயர்கல்வித்துறை மானிய கோரிக்கையில் தமிழகத்தில் பத்து இடங்களில் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தொடங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. மேலும் கடலூரில் நடைபெற்ற அரசு விழாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தொடங்கப்படும் என்று அறிவித்தார். அந்த அறிவிப்பின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டு முதல் செயல்படும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் பதினோரு புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். ஓட்டப்பிடாரத்தில் தொடங்கப்பட்டுள்ள இந்த புதிய கல்லூரியில் இளங்கலை வணிகவியல், இளங்கலை வணிக நிர்வாகவியல், இளம் அறிவியல் கணினியியல், இளம் அறிவியல் விலங்கியல், தமிழ் வழி இளங்கலை, வரலாறு தமிழ் வழி ஆகிய ஐந்து பாடப்பிரிவுகளுடன் செயல்படுகிறது. ஓட்டப்பிடாரம் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏழை எளிய கிராமப்புற மாணவ மாணவியர்கள் பயன்பெறும் வகையில் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வருவதற்கு பல்வேறு வழிகளில் முயற்சிகளை மேற்கொண்டவர் நமது ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு முறையும் மக்கள் சார்ந்த பல்வேறு விதமான கோரிக்கைகளை தொடர்ந்து தீர்த்து வைப்பதற்கும் பெரும் முயற்சி எடுப்பவர். உயர்கல்வித்துறையை அணுகி இதுபோன்ற பின்தங்கிய பகுதிகளுக்கு ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வேண்டும் என்று கோரிக்கை வைத்து பெற்று தந்திருக்கிறார்கள். இந்த நல்ல முயற்சிக்காக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது மாவட்டத்தில் ஏற்கனவே கல்லூரி சாத்தான்குளம், கோவில்பட்டி, நாகலாபுரம் ஆகிய மூன்று இடங்களில் இருக்கின்றது. அதனோடு சேர்த்து நான்காவதாக ஓட்டப்பிடாரத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இன்று முதல் செயல்பாட்டுக்கு வர இருக்கிறது என்று அவர் தெரிவித்திருக்கிறார்.
இந்த கல்லூரியில் ஐந்து விதமான படிப்புகளுக்கு விண்ணப்ப பதிவு நடைபெறுகிறது. மேலும் W W W dot T N G A S A dot in என்ற இணையதளம் முகவரி வழியாகவும் நேரில் மாணவர்கள் விண்ணப்ப பதிவு செய்து சேர்ந்து கொள்ளலாம். நமது மாவட்டத்தில் மட்டும் ஆயிரத் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதி உயர்கல்விக்கு செல்ல தயார் நிலையில் இருக்கிறார்கள். ஓட்டப்பிடாரம் வட்டாரத்தில் மட்டும் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்று மாணவர்கள் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதி உயர்கல்விக்கு செல்ல தயார் நிலையில் இருக்கிறார்கள். அவர்களில் யாரெல்லாம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பயில விரும்புகிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் மாணவர் சேர்க்கை கிடைக்கின்ற வகையில் ஏற்பாடு செய்து தரப்படும் என்று இணை இயக்குனர் கல்லூரி கல்வி ரவீந்திரன் சொல்லியிருக்கிறார்கள். மாணவர்களின் சேர்க்கை சதவீதத்திற்கு ஏற்றாற்போல் கட்டிடங்களுடைய உட்கட்டமைப்பு வசதி மென்மேலும் விரிவுபடுத்துவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். நமது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மாணவ மாணவியர்களும் உயர்கல்வியை அடையாமல் இருக்கக்கூடாது என்ற நோக்கத்தில் ஒவ்வொரு குழந்தைக்கும் சரியான உயர்கல்வி வழிகாட்டுதலை பல்வேறு வழிகளில் வழங்கி வருகிறோம். நான் முதல்வன் கல்லூரி கனவு திட்டத்தின் கீழ் பெரிதினும் பெரிதுகேள் என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு மாணவ மாணவிகள் அனைவரும் உயர்கல்வியை கண்டிப்பாக படித்து அவர்கள் ஒரு உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் ஒரு தொடர் உயர்கல்வி வழிகாட்டுதல்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள கனவு கட்டுப்பாட்டு அறையில் உள்ள இருபதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தொடர்ந்து வழங்கி வருகிறார்கள். ஒவ்வொரு மாணவர்களும் பெற்ற மதிப்பெண்களுக்கு ஏற்றவாறு என்னென்ன கல்வியை கற்றால் எந்தெந்த மாதிரியான உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்ற நோக்கத்தில் வழிகாட்டுதல்களை செய்து வருகிறோம். நமது மாணவர்கள் ஒருவர் கூட உயர்கல்வி கற்காமல் இருக்கக்கூடாது என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நமது அரசின் நோக்கம் பல்வேறு நலத்திட்டங்கள் மூலமாக அனைத்து மாணவர்களுக்கும் பல்வேறு உயர்கல்விக்கான உதவிகளை செய்து வருகிறது. குறிப்பாக தமிழ் புதல்வன் திட்டத்தின் வழியாக மாணவர்களுக்கு, புதுமை பெண் திட்டத்தின் வழியாக மாணவிகளுக்கும் உதவிகள் முழுமையாக கிடைக்கப்பெறுகின்றன. வெவ்வேறு விதமான திட்டங்களும் பயன்பாட்டில் இருக்கிறது. நமது மாவட்டத்தில் தனியார் கல்லூரிகள், அரசு உதவி பெறும் கல்லூரிகள் அதிகம் இருக்கிறது. அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் மட்டும் கட்டணம் குறைவாக உள்ளது. மற்ற இடங்களில் ஏழை எளிய மாணவர்கள் பயில முடியாத சூழல் இருக்கிறது. ஏழை மாணவர்களுக்கு நமது அரசு முழுமையாக கட்டணமில்லா கல்வியை ஒரு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வாயிலாக கிடைக்கச் செய்கின்றது. ஆகவே அனைத்து மாணவ மாணவியர்கள் இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவத் தெரிவித்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் இணை இயக்குனர் முனைவர் ஆர் ரவீந்திரன், ஓட்டப்பிடாரம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் முனைவர் கிரேஷா ஜாக்கப், கோவில்பட்டி வருவாய் கோட்டாட்சியர் செந்தில் வேல்முருகன், ஓட்டப்பிடாரம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், ஓட்டப்பிடாரம் தாசில்தார் ஆனந்த், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள், மாணவ மாணவியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகளை எல்லாம் சிறப்பாக ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் செய்திருந்தார். அனைவருக்கும் மதிய உணவும் வழங்கி எல்லோரையும் வழி அனுப்பி வைத்திருக்கிறார். இப்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஓட்டப்பிடாரத்திற்கு கிடைத்ததற்கு பெரும் மகிழ்ச்சி என்று பொதுமக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நல்லது நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும், இனிமேலாவது ஓட்டப்பிடாரம் வளர்ச்சி பெறட்டும், ஓட்டப்பிடாரத்தில் பல்வேறு திட்டங்கள் வரட்டும் என்று பல்வேறு சார்ந்த பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், வழக்கறிஞர் பெருமக்கள் போன்றோரெல்லாம் பத்திரிகையாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார்கள். தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா ஜெகஜீவன், வணக்கம்.